2 சாமுவேல் 24 அதிகாரம் 2-4 வரையுள்ள வசனங்கள், அன்பு 9 வசனம். இது தாவீது என்கக்கூடியதான தேவ மனுஷனை குறித்தது. தேவனுக்கேற்ற மனுஷன் என்று சொல்லக்கூடிய மனுஷனையும் இந்த மனக்கடினம் விட்டு வைக்கல. அப்ப நீங்க எம்மாத்திரம் எவ்வளவு கவனமா இருக்கணும். வாசிங்க.
அப்படியே ராஜா தன்னோடு இருக்கிற சேனாபதியாகிய யோவாபை பார்த்து, ஜனங்களின் லக்கத்தை நான் அறியும்படிக்கு நீ தான் முதல் பெயெர்செபா மட்டுமுள்ள இஸ்ரவேலரின் கோத்திரமெங்கும் சுற்றி திரிந்து ஜனங்களை தொகையிடுங்கள் என்றான்.
ம் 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 ம்
அப்பொழுது யோவாப் ராஜாவை பார்த்து, ராஜாவாகிய என் ஆண்டவனுடைய கண்கள் காணும்படி உம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஜனங்களை இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் 100 மடங்கு அதிகமாய் வர்த்திக்க பண்ணுவாராக.
ம் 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 ம்
ஆனாலும் என் ஆண்டவனாகிய ராஜா இந்த காரியத்தை விரும்புகிறது என்ன என்றான்.
ம்
ஆகிலும் யோவாபும் இராணுவ தலைவரும் சொன்ன வார்த்தை செல்லாதபடிக்கு ராஜாவின் வார்த்தை பலத்தது.
ம் ம்.
அப்படியே இஸ்ரவேல் ஜனங்களை தொகையிட யோவாபும் இராணுவ தலைவரும் ராஜாவை விட்டு புறப்பட்டு போய்.
பாருங்கள், இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? தாவீதுக்கு ஒரு யோசனை வருது, யுத்த மனுஷர்களை கணக்கெடுக்கணும். அப்போ சேனாதிபதியும் சொல்றாரு, ரெண்டாவது இராணுவ தலைவர் எல்லாருமே சொல்றாங்க தாவீது ராஜாவை பார்த்து, தேவன் நமக்கு எப்படி நிறைய பேர் தந்திருக்கிறாரு, இன்னும் 100 மடங்கு அதிகமாக வர்த்திக்க பண்ணுவார். ஏன்னா இந்த கணக்கு பார்க்கும்போது அந்த கணக்குக்கு யாரெல்லாம் உட்படுறாங்களோ அவங்க எல்லாம் அரை சேக்கல் என்ன செய்யணுமா, தேவனுக்கென்று காணிக்கை கொடுக்கணும். இதுல தவறு வந்துச்சுன்னா வாதை வரும், பெரிய அழிவு நடக்கும். இது அறிந்துதான் இப்போ இந்த வினையை விலை கொடுத்து ஏன் வாங்கணும்னு சொல்லி அந்த தாவீது ராஜாவுக்கு கீழே இருக்கக்கூடியதான சேனாதிபதிகள் எல்லாரும் என்ன செய்யறாங்க, ஆலோசனை கொடுக்காங்க. ஆனா தான் ராஜா, நான் சொல்றதா நீங்க கேட்கணுங்கிறதான அந்த ஒரு வைராக்கியம் அவனுக்குள்ள இருந்ததுனால 4வது வசனத்துல அங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு, அவங்க சொன்ன எந்த வார்த்தையுமே அங்க எடுபடலைன்னு சொன்ன வார்த்தை செல்லாதபடிக்கு ராஜாவின் வார்த்தை பலத்தது. அப்படின்னு அர்த்தம் என்ன? மற்றவரிடத்திலே அதிகாரம் இல்லை, ஆனால் நல் ஆலோசனை இருந்தது. ராஜாவிடத்திலே அதிகாரம் இருந்தது, நல்ல ஆலோசனை இல்லை. இங்கே அதிகாரம் பலத்தது. உங்களுடைய வீடுகள் அதான் நடக்குது. அறிவில்லாத புருஷ் இல்லை அறிவில்லாத மனைவி யார் அந்த வீட்டில் டாமினேஷன் பண்றாங்களோ அவங்களுக்கு இதெல்லாம் சரியில்லைன்னு யாராவது சொன்னா மண்டையிலே ஏறல. எத்தனை குடும்பம் குப்பை கோருது, சங்கடமா இருக்கு. தரித்திரமும் கடன் பிரச்சனையும் சண்டையும் வாக்குவாதமும் ஐக்கிய குறைவும் எல்லாம் குடிகொண்டு இருக்கு. சொற்ப மதியினம். அது என்ன மதியினம்? நான் தான். இங்க எப்படி இந்த ஆளுடைய அந்த வார்த்தை பலத்தது, அதே மாதிரி அங்க என்ன, அந்தந்த வீட்டில் யாருக்கு அதிகாரம், அதிகாரம்னா என்ன, யார் கண்ட்ரோல் வச்சிருக்காங்களோ அவங்களுடைய வார்த்தை தான் பலத்தது. விளைவு என்ன? 9வது வசனம் வாசிங்க.
யோவாப் ஜனத்தை லக்கம் பார்த்த தொகையை ராஜாவுக்கு கொடுத்தான்.
ம்
இஸ்ரவேலிலே பட்டயம் உருவத்தக்க யுத்த சேவகர் 8 லட்சம் பேர் இருந்தார்கள்.
ம்
யூதா மனுஷர் 5 லட்சம் பேர் இருந்தார்கள்.
இங்க எப்படி இந்த தொகை தான் தாவீது ராஜாவுக்கு தேவை.
ஆனா இந்த ஒரு சம்பவம் செய்யணுமே ஆனால் அதற்கு பெரிய ஒரு நிவர்த்தி பண்ண வேண்டியது இருக்கு. யாத்திரையாகமம் 30வது அதிகாரம் 12, 13 வசனங்களை வாசிங்க.
நீ இஸ்ரவேல் புத்திரரை அவர்கள் லக்கத்தின்படி கணக்கு பார்க்கும் பொருட்டு அவர்களை எண்ணும்போது அவர்களுக்குள்ளே ஒரு வாதை உண்டாகாதபடிக்கு
ம் ம் அப்போ முதல்லயே என்ன சொல்லிட்டார் ஆண்டவர், நீ தொகையிடுறியா, அதை பார்க்கும்போது ஒரு காரியத்தை மனசுல வச்சுக்க, இப்ப இருக்கிற மாதிரி சென்செக்ஸ் சும்மா எடுக்க முடியாது, மக்கள் தொகை கணக்கெடுப்புன்னு சொல்லி எடுக்க முடியாது. அங்க யூதர்கள் முறைப்படி நீ எடுக்கிறியானா ஒரு வாதை அதுக்கு எதிராக வர்றதுக்கு காத்து கொண்டே இருக்கு. அதை நிவர்த்தி பண்ண வேண்டுமே ஆனால் நீ ஒரு காரியம் பண்ணணும். ம்
அவர்களை எண்ணும்போது அவர்களுக்குள்ளே ஒரு வாதை உண்டாகாதபடிக்கு அவர்களில் ஒவ்வொருவனும் எண்ணப்படும் சமயத்தில் தன் தன் ஆத்துமாவுக்காக கர்த்தருக்கு மீட்கும் பொருளை கொடுக்க கடவன்.
ம் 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 அப்போ அந்த யுத்த வீரர்கள் 5 லட்சம் 7 லட்சம் எல்லாம் சொல்லப்பட்டிருந்தது. அவர்களில் ஒவ்வொருவரும் தன் ஆத்மாவுக்காக யூத முறைப்படி கர்த்தருக்கு மீட்கும் பொருளை கொடுக்க கடவன். ம்
எண்ணப்படுகிறவர்களின் தொகையிலே சேருகிற ஒவ்வொருவனும் பரிசுத்த ஸ்தலத்து சேக்கல் கணக்கின்படி அரை சேக்கல் கொடுக்க வேண்டும்.
ம் ம் அரை சேக்கல் கொடுக்க வேண்டும்.
ஒரு சேக்கலுக்கு 20 கேரா கர்த்தருக்கு செலுத்தப்படுவது அரை சேக்கல்.
இங்க அவசர அவசரமா தாவீது ராஜா கணக்கெடுக்க சொல்றாரு. மக்கள்கிட்ட அது இருந்தோ இல்லையோ அவங்க அதை கொடுக்கல, வாதை உருவானது, தேவ கோபம் பிடிச்சது. 2 சாமுவேல் 24 அதிகாரம் 15 வசனம் வாசிங்க.
அப்பொழுது கர்த்தர் இஸ்ரவேலிலே அன்று காலமே தொடங்கி குறித்த காலம் வரைக்கும் கொள்ளை நோயை வரப்பண்ணினார். அதனால் தான் முதல் பெயெர்செபா மட்டுமுள்ள ஜனங்களில் 70,000 பேர் செத்துப்போனார்கள்.
கொஞ்சம் யோசித்து பாருங்க, இதுல தாவீது செத்தா? இல்ல. யுத்த மனுஷர்கள் செத்தார்களா? இல்ல. யாரு செத்தா? சாதாரண ஜனங்கள். கொஞ்சம் யோசிங்க, அந்த பிடிவாத குணம், அந்த இருதய கடினம் உங்களுக்கு ஒண்ணு இல்லை, அதனால குடும்பத்துல தான் நாசம், குடும்பத்துல தான் தரித்திரம், குடும்பத்துல தான் பிரச்சனை. அதை உணரவே தெரியாது. அந்த மன கடினத்தினுடைய விளைவை பாருங்க.